தோனிக்கு இந்த கேரக்டர் இந்த இவர் நடிச்சிருக்காரு எப்படி இருக்குன்னு போய் பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது. அப்படியே அந்த நம்ம சுஷாந்த் சிங்கை தாண்டி தோனி தான் அங்கே இருக்காரு அப்படின்ற அளவுக்கு அந்த படத்தை வந்து கொண்டு போயிட்டாங்க. அந்த படத்துடைய வெற்றிக்கு முழுக்க காரணம் இவர் தான். தோனியை பாராட்டி. இந்த சுஷாந்த் சிங்கோடைய மரணம் ஜூன் 14 இன்றைக்கும் இந்திய சினிமாவுடைய ஒரு கருப்பு தினம். குறிப்பாக பாலிவுட்டில் அந்த தினத்தை வந்து துக்கம் அனுசரிக்கப்படுகிறது.
பாலிவுட்டில் துக்கம் அனுசரிக்கப்படுதா இல்லை பாலிவுட் ரசிகர்களால் அனுசரிக்கப்படுதா சார்?
பாலிவுட் ரசிகர்களால்.
ஒரு பாலிவுட் மாஃபியா சுஷாந்த் சிங் ராஜ்புத்தை துரத்தியது அப்படிங்கிற பேச்சுக்கள் அன்றிலிருந்து இன்று வரை ஓயவே கிடையாது சார்.
ஐயோ, 100க்கு 200% இருக்குது. நீங்கள் வந்து சாதாரணம் கிடையாது, 100க்கு 200% இருக்குது. நம்ம ஒரு கல்யாண பத்திரிக்கை வச்சு ஒரு நடிகர் நடிகை கூப்பிட்றோன்னா நம்ம அன்பாக நம்ம வச்சு கூப்பிடுறது. அங்கே வந்து பணம் கட்டி கூப்பிடுவாங்க. ஷாருக்கானுக்கு இவ்வளோ கோடிகள், அமிதாப் பந்தா இவ்வளோ கோடிகள், அது ஒரு கௌரவ பிரச்சனை. அப்படி வந்து சுஷாந்த் சிங்க்கு ஒரு தொகை நிர்ணயிக்கப்படுது. எங்கள் ஃபங்க்ஷனில் நீங்கள் வந்தோம்னா நீங்கள் வாங்க அப்படின்னு. அதுதான் ஒட்டுமொத்த பாலிவுட்டையும் எரிச்சலை உண்டாக்குது. குறிப்பாக நெப்போட்டிசம். ஒரு குறிப்பிட்ட பாடியை வந்து நீங்கள் வந்து உடற்கூறு பண்ணுறத வெளியே எங்கேயும் சொல்லக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, அது ஒரு விஐபியோடையது அப்படின்னு ஓகே அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. இல்லைன்னா அதை போய் அந்த துணி அப்படி எடுத்து பார்க்கும்போது தான் பேரதிர்ச்சி ஆகுது அவருக்கு. இது இந்த நடிகர் வந்து ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு அப்படி விளக்கி பார்க்கும்பொழுது இது திட்டமிட்ட ஒரு கொலைதான் அப்படின்னு வந்து அந்த சேனலில் அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறுது. ஒரு கட்டத்தில் வந்து அங்குள்ள பல புலனாய்வு பத்திரிகைகள் மீடியாக்கள்லாம் எழுத ஆரம்பிச்சதுன்னா இதனுடைய பின்னணியில் சல்மான் கான் இருக்கார்.
சார், ஒரு ஒரு வருடமும் அவருடைய இறப்பு தினத்தன்னைக்கு அவருடைய பேர் சைடில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும் சார்.
பேசுகிறார், அவர் தான் இது பண்ணுறாரு, அவர் தான் மிரட்டினார்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காரு பார்த்தீங்கன்னா cheyyarubalu சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
திரையுலகில் இறந்து போனவர்கள் வந்து என்றைக்குமே மறையாமல் இருப்பாங்க. காரணம், அவர்கள் வந்து ஒரு புகழ் வெளிச்சத்தின் கீழவே இருந்தவர்கள் சார். அதில் சிலருடைய இறப்பு மர்மமாகவே இருக்கும். இவர்கள் உண்மையில் தற்கொலை செய்து கொண்டார்களா, இல்லை கொலை செய்யப்பட்டு இறந்தார்களா, அல்லது விபத்து தானா அப்படிங்கிற ஒரு பல கோணங்களில் சில பேருடைய வாழ்க்கை வரலாறுகள் இங்கே எழுதப்பட்டிருக்கு சார். அதில் ஒரு மிக சிறந்த நடிகர் sushant singh rajput. அதாவது அவர் தமிழ் சினிமாவிற்கு பரிச்சயம் இல்லாத நடிகர், ஒரு பாலிவுட் நடிகர்னு சொன்னாலும் தமிழ் ரசிகர்களுக்கு பரிச்சயமான மகேந்திர சிங் தோனி அவருடைய வாழ்க்கை வரலாறு நடிச்சிருந்தவர். அவர் வந்து அப்படி ஒரு புகழில் இருந்தார். இருப்பினும் அவருடைய மரணம் தற்கொலையா கொலையா அப்படிங்கிற ஒரு கேள்விகளுக்கு இன்னைக்கு வரையும் பதில் தெரியல சார். முதல்ல sushant singh rajput யார், எப்படி இந்த சினிமாவுக்குள் வந்தார், அவர் மீது என்ன கோபங்கள் மற்றவர்களுக்கு இருந்தது, அவருக்கு ஏன் இந்த ஒரு இறுதி நாட்கள் அப்படி அமைந்தது சார்?
உண்மையாக நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து இந்தியாவில் பலதரப்பட்ட மொழி, பலதரப்பட்ட மொழியில் திரைப்படங்கள் வருது. நமக்கு தெரிஞ்சது வந்து இங்கே தென்னிந்தியாவில் 4 மொழி, அது தவிர இந்தியா முழுக்க வந்து இந்தி சினிமா, பாலிவுட்டு, அப்புறம் போஜ்பூரி இருக்குது, சின்ன சின்ன மொழிகள்லாம் வந்து படங்கள் இருக்குது. அங்கேயும் இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்குது, தெரியாமல் போகுது. குறிப்பாக சுஷாந்த் சிங்குடைய அந்த மரணம் வந்து இந்தியா முழுக்க ஒரு பெரிய அதிர்வலை, இந்தியா தாண்டி உலகத்தில் உள்ள இந்தியர்கள், தமிழர்கள்கிட்டே ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணதுக்கான காரணம் மகேந்திர சிங் தோனி வந்து இப்படி தான் இருந்திருப்பார், இப்படி தான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பாருன்னு கண்ணு முன்னாடி கொண்டு வந்த ஒரு நடிகர். ஏன்னா உங்களுக்கு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா உருவ அமைப்பிலும் அந்த பாடி லாங்குவேஜ்லையும் தோனிக்கும் இவருக்கும் அவ்வளோ பெரிய ஒற்றுமை இருக்கும். வந்து நீங்கள் அந்த படம் பார்க்குறவங்க கூட ஈஸியாக அடாப்ட் ஆகக்கூடிய ஒரு கேரக்டர். நான் கூட தோனிக்கு இந்த கேரக்டர் இந்த இவர் நடிச்சிருக்காரு எப்படி இருக்குன்னு போய் பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுது, அப்படியே அந்த நம்ம சுஷாந்த் சிங்கை தாண்டி தோனி தான் அங்கே இருக்கார் அப்படின்ற அளவுக்கு அந்த படத்தை கொண்டு போயிட்டாங்க. அந்த படத்துடைய வெற்றிக்கு முழுக்க காரணம் இவர் தான். தோனியை பாராட்டியிருந்தார்.
கிட்டத்தட்ட ஒரு சின்ன சின்ன கண் அசைவு கூட, அந்த க்ளவ் எல்லாமே தோனி மாதிரியே பண்ணியிருப்பாரே சார்.
ஆமாம், தோனி மாதிரியே பண்ணியிருப்பார். வந்து அந்த ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் அடிக்கிறதுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் எப்படி நீ பழக்கம், எப்படி நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்லாம் அவர் தோனி கேட்டு இது பண்ணியிருக்காரு. அவர் என்ன நினச்சிருக்காரு, இது ஏதோ ஒரு ட்ரிக் ஷாட்டு இல்லை சிஜியில் எடுத்திருக்காங்கன்னு. நிஜமாகவே தோனியோடைய அந்த ஆட்டத்தை திரும்ப திரும்ப வந்து டிவியில் பார்த்து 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 அந்த ஹெலிகாப்டர் ஷாட்டுக்கு வந்து அவர் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. அதை சரியாகவும் பண்ணியிருக்காரு. அடிப்படையில் அவரும் வந்து ஒரு கிரிக்கெட் ரசிகர், கிரிக்கெட் விளையாடியிருக்காரு. சும்மா நம்ம இந்தியாவில் கிரிக்கெட் ரசிகர் விளையாட்டுறவங்க யாருமே கிடையாது வந்து.
யார்
அது முக்கியமாக இந்த சுஷாந்த் சிங்கோடைய மரணம் ஜூன் 14 இன்றைக்கும் இந்திய சினிமாவுடைய ஒரு கருப்பு தினம். 3 வருஷம் ஆகுது. இன்றைக்கும் வந்து குறிப்பாக பாலிவுட்டில் அந்த தினத்தை வந்து துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. வந்து யார் இந்த சுஷாந்த் சிங் அப்படின்னு
சார்? இதில் தான் சொல்கிற கேள்வி. இப்போ பாலிவுட்டில் துக்கம் அனுசரிக்கப்படுதா இல்லை பாலிவுட் ரசிகர்களால் அனுசரிக்கப்படுதா சார்?
பாலிவுட் ரசிகர்களா? நல்ல கேள்வி கேட்டீங்க நீங்கள் வந்து. உண்மையாகவே வந்து பாலிவுட்டில் துக்கம் அனுசரிக்கப்படலை அந்த நேரத்தில். அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த சுடுகாட்டு சபதம்னுவாங்க. வந்து ஒருத்தன் சுடுகாட்டுக்கு அந்த போயிட்டு அந்த பணத்தை இறச்சிட்டோ புதைச்சிட்டோ வந்த உடனே அங்கே இருக்கிற அந்த பார்க்குற சூழ்நிலைலாம் என்ன பண்ணுவான்னா வந்து இனிமேல் தப்பே பண்ணக்கூடாது, ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடணும், என்னையாது ஒரு வாழ்க்கை அப்படின்னு ஒரு சபதம் எடுப்பாங்களா, அடுத்த நாள் மாறிடுவாங்க. அதுதான் பாலிவுட்லேயே வந்து அந்த நேரத்துக்கு கொந்தளிச்சாங்க, அதுக்கு ஒரு நீதி வேணும்னாங்க, இது பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கும் மெழுகுவர்த்தி ஏற்றி ஒரு குரல் கொடுத்து தன்னுடைய எதிர்ப்பையும் தங்களுடைய ஆதங்கத்தையும் தங்களுடைய ஆற்றாமையும் வெளிப்படுத்துகிறவங்க சுஷாந்த் சிங்கோடைய கோடான கோடி ரசிகர்கள், கோடான கோடி ரசிகர்கள் இருக்காங்க. நீங்கள் சுஷாந்த் சிங்கோட அப்படியே ஒரு பின்புலத்தை எடுத்து பாருங்கள். வந்து அவர் பெரிய ராஜ பரம்பரையோ அல்லது வந்து ஒரு சினிமாவில் வர பாட்டன் முப்பாட்டன், அவங்க அப்பன், அப்புறம் அவங்க மாமன், மச்சான், இவர் டெக்னீஷியனாக இருந்தார். ஒரு லைட்மேன் கூட அவங்க ஃபேமிலியில் கிடையாது. உதான் சினிமா வாடையே இல்லாத ஒரு ஃபேமிலி. பீகார் பாட்னாவில் பிறந்து ஒரு மிடில் கிளாஸில் வளர்ந்து ஒரு பையன் குடும்பத்தினுடைய வற்புறுத்தலினால் தான் போய் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் சேர்றாப்புல. அவர் மனசில் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறாருன்னு படிப்பில் அதில் இல்லை. அவருடைய நோக்கம் வந்து சினிமா, எப்படியாவது பாலிவுட்டில் போய் ஒரு ஸ்டாராக மாறிடணும். அது படிக்கும் பொழுதே வந்து நிறைய அந்த டிவியில் உள்ள சினிமாக்களை பார்த்துட்டு அந்த மேனரிசம் பண்ணுறது, தனியாக போய் டயலாக் படிக்கிறது, கண்ணாடி முன்னாடி நடித்து பார்க்குறது, படிப்பை பாதிலே பிரேக் பண்ணுறாரு. பிரேக் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் என்னால் படிக்க முடியாது, என்னை விட்டுருங்க ஃப்ரீயானோடனே ஃபேமிலி வந்து ஓகேன்னுறாங்க. ஏன்னா ஒருத்தரை போட்டு இருக்க முடியாது, 4 வருஷம் படிப்பு, 4 வருஷம்லாம் என்னால் வந்து தாக்கு பிடிக்க முடியாது, நான் கிளம்பிடுறேன்னு கிளம்புன்னு சொல்லி மும்பைக்கு வராரு. பீகார்லேருந்து மும்பைக்கு வந்து இங்கே வந்த பிறகு தான் தெரியுது சினிமா வந்து அவ்வளோ லேசுப்பட்ட காரியம் கிடையாது. இங்கே
சார் லேசுப்பட்ட காரியம் கிடையாதா? இல்லை ஒரு ஏழை அல்லது நடுத்தர மக்களுக்கு லேசுப்பட்ட காரியம் இல்லையா?
பொதுவாகவே லேசுப்பட்ட காரியம் கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சாதாரண பின்புலம் இல்லாமல் வரவனுக்கு சுத்தமாக கிடையாது. வந்து ஒரு ஸ்டுடியோவுக்குள்ளே கூட போய் அவனால் எட்டி பார்க்க முடியாது, ஒரு ஷூட்டிங் கூட வேடிக்கை பார்க்க முடியாது. அதுதான் வந்து இன்றைக்கி தமிழ் சினிமாவில் அந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதை ஒரு தனி இதுவாக நம்ம பேசுவோம். முதல்ல சுஷாந்த் சிங்குள்ளே வருவோம். போராடுறாப்புல. அவருடைய கனவு என்னென்னா, பாட்னாவிலேருந்து கிளம்பும் போது நாம் ஒரு ஷாருக் கான் பக்கத்துலேயோ அல்லது வந்து அமிதாப் பக்கத்துலேயோ நடிக்க ஒரு சின்ன கேரக்டர், இல்லைன்னா அவர் படத்தில் இருப்போம்னு நினச்சி வராரு. இங்கே வந்த பிறகு அதெல்லாம் கிடையாது நாயினா, ஒன்றுக்கு இப்போ நீ வந்து 130வது ஆளாக நிற்கணும் அந்த க்யூவில் அப்படின்னும் போது தான் அவருக்கு ஷாக் ஆகுது. ஏன்னா 130 பேர் வந்து பல காலமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். ஒரு உதாரணத்துக்கு அங்கே அந்த கோடியில் நிற்கணுமானா, ஆனால் முயற்சி கைவிடலை. 130 பேரும் அந்த க்யூவில் நிற்க மாட்டாங்க. வந்து சில பேர் ஓடிடுவாங்க, சில பேர் முடியாது, எப்படி ஒன்று. ஆனால் தொடர்ச்சியாக அது ஒன்று சின்ன சின்ன கேரக்டர் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்போது தான் தொலைக்காட்சியில் ஒரு வாய்ப்பு வருது அவருக்கு. வந்து தொலைக்காட்சியில் வந்து ஒரு வர்ணனையாளராக, அப்புறம் அந்த போட்டி இதுவாளராக, ஆங்கராக இப்படியே வந்தோடனே யார் அந்த பையன்? ஏன்னா உங்களுக்கு சினிமாவை தாண்டி தொலைக்காட்சி டிவி ஷோஸ் வந்து அதிகமாக போய் வீடுங்களில் போய் சேர்க்கும், குடும்பங்களில் போய் சேர்க்கும்.
குடும்பங்களில்
சேர்க்க ஆரம்பித்தோடனே 2016, ஆமாம் 2013 14லேயே 13 2013 முதல் படம் இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு பாலிவுட்டில் கிடைக்குது.
13. ஆமாம் சார், 13 படங்கள்.
அதாவது என்ன சொல்கிறது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா அதுக்குள்ளே வந்து இந்த பாலிவுட் சினிமாவுடைய அரசியல், அதில் யார் உள்ளே போக முடியும், யார் போக முடியாது, எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணணும், எப்படியெல்லாம் யாரை பிடிச்சா உள்ளே போகலாம், அதை தாண்டி தன் திறமையை எப்படி வெளிப்படுத்தணும், எல்லாத்தையும் கற்றுக்கிறாரு. உள்ளே வந்து முதல் காட்சி ஆக்ஷன் கேமரா சொல்லும் பொழுது அவருடைய இஷ்ட தெய்வம் அத்தனை பேரையும் வேண்டிக்கிறார். வந்து வேண்டிக்கிட்டு இந்த வாய்ப்பை வந்து பொன்னான வாய்ப்பை விடக்கூடாது அப்படின்னு அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துகிறாரு. படங்கள் நடிக்கிறாரு, சின்ன சின்ன கேரக்டர் வருது, இதுவாக வருது, கதாநாயகனாக வருது. ஒரு ஒரு மனிதனுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனைன்னு ஒன்று வரும். வந்து அதை சரியாக கப்புன்னு பிடிச்சிக்கணும். அப்படி கிடைச்ச ஒரு திருப்புமுனை தான் தோனியுடைய வாழ்க்கை வரலாறு படம்.
அதுதான் பட்டி தொட்டி எதுவுமே போய் சுஷாந்த் சிங்கை சேர்க்குது. அதுவே அவருக்கு யமனாகவும் மாறுகிறது.
சார், இப்போ இந்த நேரத்தில் அவருடைய படத்தில் நடித்த பிறகு எதுவாக வேணுமோ, எந்த நடிகர்களையெல்லாம் அவர் வந்து தன்னுடைய ஒரு ஐடியலாக வச்சு அவர்கள் பக்கத்தில் நிற்கணும்னு நினைச்சார்களோ அந்த நடிகர்களே அவருக்கு எதிராக மாறினார்கள். ஒரு பாலிவுட் மாஃபியா சுஷாந்த் சிங் ராஜ்புத்தை துரத்தியது அப்படிங்கிற பேச்சுக்கள் அன்றிலிருந்து இன்று வரை ஓயவே கிடையாது சார். அது குறித்து அப்படி ஒரு மாஃபியாக்கள், அப்படி ஒரு நெப்போட்டிசம் அங்கு இருக்கிறதா?
ஐயோ, 100க்கு 200% இருக்குது. நீங்கள் வந்து சாதாரணம் கிடையாது, 100க்கு 200% இருக்குது. ஒரு சின்ன விஷயம், எக்தஜ கலியில் பாலச்சந்தர் கொண்டு போய், நான் சொல்கிறது 40 வருஷத்துக்கு கதை, கொண்டு போய் கமலஹாசன் நடிக்க வச்சுட்டாரு. எல்வி பிரசாத் வந்து ப்ரொடியூசர். படம் சூப்பர் டூப்பர் இட்டு பட்டையை கலப்புது. எங்கேயோ மதராசி ஒருத்தன் வந்து நடிச்சுட்டு இங்கே போயிட்டான், படம் ஹிட்டாகுது, அவனை உள்ளே விடக்கூடாதுன்னு ஒரு சூழ்ச்சி நடக்குது. ஆனால் பாலச்சந்தர் பெரியார், எல்வி பிரசாத் வந்து தென்னிந்திய சினிமாவினுடைய முக்கியமான ஒரு தயாரிப்பாளர், இந்தியிலும் படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, கமலஹாசன் தெரிஞ்சிடுச்சு, இங்கே நம்ம வந்து ஒரு மைக் மோகன் ரேஞ்சுக்கு தான் அங்கே இருக்க முடியும். அந்த தாக்கு பண்ணி நமக்கான ஏரியா வந்து கோடம்பாங்கு கோலிவுட் தான் அவர் முடிவு பண்ணி வந்துடுறாரு. கமலஹாசனை கொண்டு போய் நீங்கள் சேர்த்தீங்களே, என்ன கொண்டு போங்கன்ட்டு குருநாதர்கிட்ட போய் ரஜினி கேட்குறாரு. இரியா உனக்கு சரி வராதியா, நான் சொல்கிறேன், நீ கருப்பாக இருக்கிற, உனக்கு இங்கே தான் கரெக்டாக இருக்கும், நீ இங்கேயே பண்ணு அப்படின்றாரு ரஜினிக்கு. ஏன்னா ரஜினிக்கு வந்து ஹிந்தி பேச தெரியும், பூர்வீகம் மராட்டி, அவருடைய மண் அது. பெங்களூரில் வந்து படித்து வளர்ந்து இருந்தாலும் வந்து இந்தி சினிமா மேலே வந்து ஒரு பெரிய தாக்கம், கமல் போயிட்டாரு அப்படின்னு இந்த ஆசை அமிதாப் பச்சனுக்கு தெரிய வருது. அமிதாப் என்ன பண்ணுறாரு, நீ வா, நான் உன்னை கைப்பிடிச்சி கூப்பிட்டு வரேன்ட்டு கூட்டு வராரு. அங்கே ரெடி ஆயிடுறாங்க. அமிதாப்போட பின்னணியில் வராருன்னு தெரியாது. பாலிவுட்டில் என்ன ஆயிடுறாங்க, மதராசிலேருந்து மதராசி ஒருத்தன் வரான் கருப்பா, அங்கே ரெண்டு படங்கள்லாம் பண்ணிக்கிறான், இந்த பூமியில் அவன் கால் விழா வைக்கவே கூடாது, ஒரே நாள் ஷூட்டிங்லாம் அவனை வந்து விரட்டி விடணும்னு முடிவு பண்ணுறாங்க. வந்து ரஜினி இறங்குறாரு. இறங்கி ஒரு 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 சீன் மாதிரி இது, அதுதான் நடக்கணும். ஒரு காலேஜில் ஒருத்தனை ரேக்கிங் பண்ணுறதுக்காக அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. அது பாலிவுட்டு. ஒரு ஸ்டூடெண்ட் புதுசாக ஒருத்தன் வரான், அதுவும் வந்து சவுத் இந்தியாவிலேருந்து அப்படியே அப்பாவியாக வரான், ஒரு பையன் தூக்கின்னு வரான். அப்படின் பொழுது வாடா ராஜா உங்களை வச்சு செய்கிறேன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அவருடைய பின்னணியிலேருந்து ஒரு உருவம் அப்படி அப்படி வந்து ஃபேடின்லேருந்து ஃபேட் அவுட்லேருந்து ஃபேடின் ஆகுது. அப்படி யாரான்னு பார்த்தா நமக்கெல்லாம் ப்ரொப்போசர் அங்கே பின்னாடி இருக்காருன்னு இந்த ஸ்டூடெண்ட்லாம் தெரிச்சு வர்றான். அவர் தான் அமிதாப். அந்த அமிதாப்புடைய ஒரு நிழலில் அவருடைய சப்போர்ட்டில் தான் ஒரு 6-7 படங்கள் நடிக்கிறார். வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 படம் வந்து சூப்பர் ஹிட்டு, கங்குவான ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, நம்ம ஊர் மலையூர் மம்மட்டியா. அதுக்கப்புறம் வந்துடுறாரு ரஜினி. ரஜினி ஒரு மேடையில் உள்ளதை பேசி அது பெரிய ஃபயர் ஆகி திரும்ப வந்துடுறாரு. இல்லைன்னா நமக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் கிடச்சிருக்க மாட்டார். எப்போ நான் சொல்கிறது அந்த காலகட்டங்களே எப்படி இருக்கும் பொழுது, ஒரு பீகார்லேருந்து ஒரு மிடில் கிளாஸ் பையன் இங்கே வந்து தொலைக்காட்சியில் இருந்து சினிமாவுக்கு வந்து சினிமாவில் மகேந்திர சிங் தோனியோடைய ஒரு வாழ்க்கை வரலாற்று படத்தில் நடித்து ஓவர் நைட்டில் ஒருத்தன் புகழோட உச்சிக்கு போகிறான்னா அங்கே இருக்கிற சும்மா இருப்பானா?
அவன் பாட்டன், அவன் தாத்தன் எல்லாம் சினிமாவில் ஊறினவன். அவனுடைய அடுத்தடுத்த வாரிசு நஞ்சாங்குஞ்சான்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு வந்து அரிதாரம் பூசுறதுக்கு. அதுங்கெல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கிறான். நீ எங்கேருந்தோ வந்து டக்குன்னு வந்து ஒரு 200 கோடி ரூபாய் கிளப்பில் நீ இணைஞ்சிருவ, ஓஹோன்னு உங்களை வந்து கொண்டாடுவாங்க. பாலிவுட்டில் இருக்கிற பார்ட்டி அத்தனை விவிஐபி பார்ட்டிகள்லாம் வந்து சுஷாந்த் சிங்கை இன்வைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு அது ஒரு ஒன்று தெரியுங்களா? வந்து நம்ம ஒரு கல்யாண பத்திரிக்கை வச்சு ஒரு நடிகர் நடிகை கூப்பிட்றோன்னா நம்ம அன்பாக நம்ம வச்சு கூப்பிடுறது. அங்கே வந்து பணம் கட்டி கூப்பிடுவாங்க. ஷாருக்கானுக்கு இவ்வளோ கோடிகள், அமிதாப் பந்தா இவ்வளோ கோடிகள், அது ஒரு கௌரவ பிரச்சனை. அப்படி வந்து சுஷாந்த் சிங்க்கு ஒரு தொகை நிர்ணயிக்கப்படுது. எங்கள் ஃபங்க்ஷனில் நீங்கள் வந்தோம்னா நீங்கள் வாங்க அப்படின்ட்டு. அதுதான் ஒட்டுமொத்த பாலிவுட்டையும் எரிச்சலை உண்டாக்குது. குறிப்பாக நெப்போட்டிசம், இந்த வாரிசுகள் வாரிசுகாக தழைச்சிருக்காங்க இல்லைங்களா, கபூர், கான், ஷெட்டி, இது எல்லாம் வந்து கடுப்பாக வராங்க. இவனை வளர விடக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க.
கிட்டத்தட்ட கான்களில் கட்டுப்பாட்டில் பாலிவுட் அப்படின்னு எழுதாத இணையதளங்கள் இல்லை, அது உங்களுக்கும் தெரியும் சார். இப்படியா இருக்கும் பொழுது இவருடைய அதாவது தற்கொலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கழுத்தில் கயிறு இருந்ததுலேருந்து ஒரு ஒரு அடுத்தடுத்த விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் முதல்ல அது வந்து தற்கொலையா கொலையா சார்? நீங்கள் கேள்விப்பட்டவர்.
இல்லை, அது என்னென்னா வந்து முதல்ல தற்கொலைன்னு அது எல்லாமே அப்படி தான் வந்து முடிவுப்படுது. தற்கொலைன்னு வருது. போலீஸில் அப்படி தான் வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க. அதுக்கப்புறம் விசாரணை நடத்தப்படுன்றாங்க. ஒரு எதிர்குரல் வருது. மீடியாக்கள் வந்து அத்தனையும் எழுதுகிறாங்க. இந்தியா முழுக்க மீடியாக்கள் எழுதுகிறாங்க இது கிடையவே கிடையாதுன்னு. ஒரு தனியார் புலனாய்வு ஒருத்தர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து தன்னால் அவர் வந்து அந்த கேஸ் அவர் வந்து ஆய்வு பண்ணுறாரு. குறிப்பாக அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, 6.1 சுஷாந்த் சிங்கோட உயரம், அந்த பெட்டும் அந்த தொங்குனார் இல்லைங்களா அதுக்குமான இடைவேளை அரை இன்ச்சு கூட கிடையாது. அவ்வளோ உயரத்தில் இருக்கிறவன், அவ்வளோ திடகாத்திரமாக இருக்கிற ஒருத்தன் காலை உதைக்கும் போதே வந்து பிச்சுக்குன்னு வந்துடும். இவ்வளோ இடையிலே இருக்காது அப்படின்றது, இருக்கே இருக்காது. ரெண்டாவது வந்து அது ஒரு ஒரு துணியால் தான் இது பண்ணியிருக்குது. அது வந்து ஒரு கயிறால் இருக்கப்பட்ட ஒரு தழும்பு தான் இருக்குது. உடலில் அங்கங்கே காயம் இருக்குது. இதை தாண்டி ஒரு இயல்பாக ஒரு நீச்சல் வீரர் ஒரு தண்ணியில் விழுந்து நம்ம வந்து உயிரை மாச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இயற்கையாகவே அனிச்சையாக வந்து அந்த இது வந்து நீந்த ஆரம்பிச்சிடும். மூளை தானே உங்களுக்கு, அது கண்ட்ரோல் ரிமோட்டில் போய் அடிக்கும், நீ வந்து இது பண்ணிட்டு மேலே எழுந்துருன்னு. அது மாதிரி இவ்வளோ பாடி தன் உடம்புல வந்து ரொம்ப வந்து ஒரு ஆர்வம் உள்ளவர் வந்து அவர் வந்து இதுவாகிக்கிறாருன்னா அது ஏற்றுக்க ஏற்றுக்க பிச்சுக்குன்னு வெளியே வந்துடும்.
ஃபிட்னஸ்.
இதெல்லாம் முடிஞ்சு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உடல் ஆர்ப்பு
ஆமாம் சார். அந்த அந்த பிரேத பரிசோதனை பண்ண நபர்களில் ஒரு நபர் ஒரு வீடியோ போட்டு அது கிட்டத்தட்ட ஒரு வைரலாகி அது மிக பல சர்ச்சைகளை கிளப்பி இருந்ததே சார்.
இல்லை அவருடைய ஒரு முதல்ல அவருடைய வீடியோ, அதுக்கப்புறம் ஒரு வீடியோ பேசுகிறாரு.
ஆமாம்.
ஒரு சேனல் தான் போயிட்டு அவரை வந்து பிடிச்சி எடுத்துடுறாங்க. அவருக்கு என்னென்னா முன்கூட்டியே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, எத்தனை பாடி இருக்குது அப்படின்னு. ஒரு 5 பாடி வந்திருக்கு அப்படின்னு, இன்னொன்று வரும், மொத்தம் 6. ஒரு குறிப்பிட்ட பாடியை வந்து நீங்கள் வந்து உடற்கூறு பண்ணுறதை வெளியே எங்கேயும் சொல்லக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, அது ஒரு விஐபியோடையது அப்படின்னு ஓகே அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அதை போய் அந்த துணி அப்படி எடுத்து பார்க்கும்போது தான் பேரதிர்ச்சி ஆகுது அவருக்கு. ஐயோ, இந்த நடிகை வந்து ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு அப்படி விலக்கி பார்க்கும் பொழுது அவருக்கு அந்த அவங்க எத்தனை இதோ பண்ணியிருப்பாங்க, இது திட்டமிட்ட ஒரு கொலைதான் அப்படின்னு வந்து அந்த சேனலில் அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறுது. ஏன்னா அவங்களுக்கு தெரிய வருது வந்து இது வந்து ஒரு உடம்புல தழும்பு, உடம்புல காயம், கழுத்தில் வந்து கயிறால் இருக்கப்பட்ட ஒரு தழும்பு, இதெல்லாம் முடியாது. இந்த பாடி, இந்த வெயிட்டு, ஆர்ம்ஸு, எக்ஸசைஸ் பண்ண உடம்பு, இதெல்லாம் நம்பப்படுற மாதிரி இல்லை அப்படின்ட்டு ரிப்போர்ட் மாற்றி எழுதப்படுகிறது. அதுவும் ஒரு பெரிய சர்ச்சையாகுது.
இப்போ சார், இப்போ பல மாஃபியாக்களுடைய தொந்தரவு அவரை துரத்தி கொண்டிருந்தது. அதனால் அவர் பல நாள் தூங்கவே கிடையாது. பல சிம் கார்டுகளை மாற்றினார், தூக்கமின்றி அலைந்தார் அப்படிங்கிற தகவல்கள்லாம் பகிரப்பட்டதே சார். அதெல்லாம் உண்மை இருந்திருக்கு.
அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து அவருடைய உதவியாளர் திஷா ஒரு வாரத்துக்கு முன்னாடி 14வது மாடியிலிருந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது ஏன் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி. அதே போல் இவருடைய நண்பர் ஒரு மர்மமான முறையில் இறந்து போகிறார்.
ஆமாம், அதுவும் விபத்துன்னு சொல்லி முடிச்சு
அடுத்தடுத்து அதுவும் விபத்துன்னு சொல்கிறாங்க. இவர் கூடயே இருக்கிறவர் இவர் தான் கடைசியாக பேசுனது இவர் தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து அங்குள்ள பல புலனாய்வு பத்திரிகைகள், மீடியாக்கள்லாம் எழுத ஆரம்பிச்சதுன்னா இதனுடைய பின்னணியில் சல்மான் கான் இருக்கார்.
சார். ஒரு ஒரு வருடமும் அவருடைய இறப்பு தினத்தன்னைக்கு அவருடைய பேர் சைடில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும் சார்.
பேசலை, அவர் தான் இது பண்ணுறாரு, அவர் தான் மிரட்டினார். ஒரு நிழலுலக தாதாவுடைய தொந்தரவு அவருக்கு மிரட்டல் எல்லாம் இருந்தது. அவங்களுடைய அந்த பவர்ஃபுல்லான ஒரு ஏரியா பாலிவுட்டில் என்னன்னு தெரியும் வந்து ஏறக்குறைய உயிர் பயம் வந்துடுச்சு வந்து சுஷாந்த் சிங்க்கு. உயிர் பயம் வந்து நீங்கள் சொல்கிறது உண்மை தான் வந்து பல நாள் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்குது. அவருடைய அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கே போகிறதில்ல, குடியிருப்புலாம் மாற்றிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் நான் ஃப்ரெண்ட்ஸுங்களுடைய ரூமில் போய் தங்கிறது, சிம் கார்டை மாற்றுறது, குறிப்பாக கார்லேயே பல காலம் தூங்கிட்டு இருந்திருக்கிறார் வந்து. மும்பையினுடைய புறநகர் பகுதியிலலாம் இருந்திருக்காரு. அப்புறம் சில காலம் பூனேயில் இருந்திருக்காரு. என்னென்னா தெரிஞ்சு போச்சு வந்து. இதுக்கு இடையில் வந்து நமக்கு ஒரு ஊடகவியலாளர், ஹிந்தி பாலிவுட் சினிமா ரிப்போர்ட்டர் ஒருத்தர் சொன்னது என்னென்னா, sushant singh தரப்பில் வந்து ஒரு காம்ப்ரமைஸ்லாம் பேசுறதுக்கான ஒரு ஏற்பாடெலாம் கூட நடந்திருக்குதான் வந்து. ஏதோ ஒரு தகராறு நடந்துக்குது, தகராறா இல்லை இவருடைய வளர்ச்சி பிடிக்கலையா, வேறு ஏதோ ஒரு தொந்தரவு நடந்திருக்குது, அதெல்லாம் கூட ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் விட்டுறா மாதிரி இல்லை. இது ஒட்டுமொத்தமாக ஒருத்தனுடைய புகழ் வந்து அதுதான் சினிமா வந்து. நீங்கள் எல்லா துறையும் நீங்கள் எடுத்துங்க, நீங்கள் வந்து நீங்கள் ரொம்ப பேசிக்லேருந்து கஷ்டப்பட்டு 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 தான் வரணும். நீங்கள் சினிமா மட்டும்தான் ஓவர் நைட்டுன்னு வாங்க இல்லைங்களா. சுஷாந்த் சிங்க்கு தோனி படம் கிடைக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கி உயிரோடு இருந்திருப்பார், ஒரு 20-25 படம் பண்ணியிருப்பார், ஒரு சாதாரண ஒரு நடிகராக கூட இருந்திருக்கலாம் மேபி. அந்த ஒரு படம் தான் ஒருத்தனுடைய வாழ்க்கையை புரட்டி போடுது, அவனுடைய மரணத்துக்கு காரணமாகவும் மாறுது. இந்த மாதிரியான தொந்தரவு, துரத்தல் இதெல்லாம் வருது, இதுதான் காரணம் அப்படின்னு முடிவாகப்படுது, மீடியாக்கள் எழுதப்படுது.
Okay sir. இப்போ தற்கொலை செய்து கொள்ளப்பட்டார், ஐ மீன் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனார் அப்படிங்கிறது தான் எழுதப்பட்ட, ஐ மீன் வெளிவந்த உண்மை. பட் இதற்குள்ள எவ்வளவோ மர்மங்கள் இருக்குங்கிறத நம்ம பேசணும். அது செய்திகளாகவும் வந்தது சார். ஆனால் அவர் அதை கடைசியாக அதற்கு முன்பு நடித்த படத்தில் கூட தற்கொலைக்கு எதிரான சில வசனங்களையும், அது கிட்டத்தட்ட படமே அப்படி தான் இருந்ததுன்னு சொன்னாங்க ஹிந்தி படத்தில். அப்படி இருக்க ஒரு மனிதர் இதை பண்ணியிருப்பாரா உங்களுடைய?
அதுதான் சொன்ன மாதிரி அந்த அந்த கதையே அப்படி தான் சொல்லியிருந்தாங்க வந்து. ஏன்னா தற்கொலைக்கு எதிரான ஒரு படம். அவங்க ஃபேமிலியை நம்பலை வந்து, என் மகன் அப்படி இல்லைன்றார். முதல்ல அவர் தந்தை முதல்ல ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவருடைய தந்தையுடைய பேட்டி மாற்றப்படுகிறது. அவருடைய வாக்குமூலம் வேறு மாதிரி ஆகுது. ஒரு ப்ரெஷர் தான் வந்து உங்களுக்கு. போயிட்டான், நீ ஜாக்கிரதையா இரு.
ஆமாம் சார். ஏன்னா அவருடைய காதலி எல்லாம் விசாரணை வளையத்துக்குள் வந்தாங்க சார்.
ஆமாம், என்ன விசாரணை வளையத்துக்குள்ளே வந்தாங்க. காதலி வந்து அவரே தான் அவர் தந்தையே சொல்கிறாரு, ரொம்ப வந்து மென்டல் டார்ச்சர் பண்ணாங்க காதலி, என்னுடைய மகனுடைய பல கோடி ரூபா காசை வந்து ஆட்டை போட்டாங்க. இது மாதிரிலாம் வந்து அவர் சொல்கிறாரு. அவராக சொன்னதா சொல்ல வைக்கப்பட்டதா அப்படின்னு தெரியல. நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மையிலேயே மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் நிறைய கொடுத்துருக்காரு. ஒரு பள்ளிகள் கல்லூரிக்கெல்லாம் போய் விழாக்கள்லாம் வந்து அப்படியேப்பட்ட ஒரு நபர் இந்த மாதிரியான முடிவு, இந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? ஒரு கடன் தொல்லை, ஒரு பாலியல் ரீதியான ஒரு வழக்கு, இல்லைன்னா இதில் சிக்க போகிறோன்ற ஒரு விஷயம் எதுவுமே இல்லாதப்போ ஒருத்தருடைய இந்த ஒருத்தனுடைய இந்த வளர்ச்சி, அந்த வளர்ச்சி பொறுக்க முடியாமல் செய்யப்பட்ட மிகப்பெரிய சதி இது.
இப்போ கிட்டத்தட்ட பாலிவுட் மாஃபியாக்களால் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டார் sushant singh rajput அப்படிங்கிறது தான் ரசிகர்களால் நம்பப்படுது. பட் அதற்கான விடயம் கிடைக்குமாங்கிறத காலம் தானே சார் அப்போ பதில் சொல்லணும்.
இதே சமயம் பார்த்திங்கன்னா சல்மான் கான் மற்றவருடைய ஒரு நிகழ்வுகள் தாதாவுடைய பேர்லாம் அடிபடும் பொழுது இந்தி சினிமாவினுடைய ஒரு முக்கியமான டைரக்டர், ரொம்ப சீனியர் மகேஷ் பட், அது ஆலியா பட்டுடைய தந்தை, அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் இதுக்கு முன்னாடிலாம் ஏதோ ஒரு அது ஒரு பேச்சுவாக்கில் அதை எடுத்து கூட எடுத்துட்டாங்க. அந்த ஒரு ஃபுட்டேஜை வந்து எடுத்துட்டாங்க. அது எப்படிலாம் அவன் பண்ணியிருந்தான்னா ஒரு கட்டத்தில் தற்கொலை தான் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தை போகிற போக்கில் ஃப்ளோவில் விடுறாரு. அது எந்த காரணத்துக்காக விட்டாரா அல்லது ஏதோ ஒரு பின்னணி இருக்கா அப்படின்ற விஷயமும் மீடியாக்களில் அப்போ எழுதப்பட்டது, பேசப்பட்டது.
பல மர்மங்கள் அவருடைய மரணத்தில் வந்து இன்னும் நீடிச்சுக்கிட்டு இருக்காதானே சார் உண்மை?
கண்டிப்பாக.
இந்த மரணத்திற்கு அட்லீஸ்ட் அவர் மறைந்து விட்டார், இருப்பினும் அந்த ஒரு நியாயம் கிடைக்கணும். ஏன்னா வாழ்க்கை இப்படியே போயிருமா சார், இந்த மாதிரி இவருடைய வழக்கு இப்படியே போயிருமா சார் அப்படிங்கிற எண்ணம் ஒரு ஒரு ரசிகருக்குள்ளேயும் இருக்குது சார். கண்டிப்பாக அவருக்கு ஒரு நீதி எப்போதாவது காலம் தாழ்த்தினாலும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம் சார். சுஷாந்த் சிங் ராஜ்புடைய ஆரம்ப கால வரலாறு குறித்து நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.